அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sara's life style. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். beetroot bathing powder எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது ஒரு skin whitening powder, full body whitening பவுடராக வந்து இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். நம்ம இன்றைக்கி வந்து 2 பீட்ரூட் வந்து எடுத்திருக்கோம். இது நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பீட்ரூட்டை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு அரை டம்ளர் அளவு தண்ணி வந்து சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டை வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே நம்ம நல்லா வந்து வடிகட்டிடலாம். இது ஒரு நல்லா திக்காக ஒரு ஜூஸ் மாதிரி வந்து இருக்கும், நல்லா திக்னஸாக வந்து இருக்கும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நல்லா வடிகட்டி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய பீட்ரூட் வந்து நல்லா வடிகட்டி வந்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா திக்காக இருக்குன்னு பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து இரும்பு வானிலையை வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஒரு இரும்பு வானிலையை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்க பீட்ரூட் ஜூஸை வந்து இதோட வந்து சேர்த்துட்டு அடி பிடிக்காம நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சு அடுப்பு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே வந்து இருங்க. இதே மாதிரி நல்லா வந்து கொதிக்கட்டும். இதே மாதிரி கொதிச்சு ஒரு 15 நிமிஷத்துல வந்து நல்லா திக்கா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து ஆயிடும். இது நல்லா கிண்டி விட்டுட்டே வந்து இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணலாம். இது ஃபுல் பாடி ஒயிட்னிங் பவுடராக வந்து இருக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திக்காக வந்து ஆயிடுச்சு நம்மளுடைய பீட்ரூட் ஜூஸு. இந்த மாதிரி நல்லா திக்காக வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து ஆன பிறகு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே வந்து இருங்க. இப்போ நம்மளுடைய பீட்ரூட் ஜூஸ் வந்து நல்லா ஒரு திக்காக பேஸ்ட்டாக மாதிரி வந்து ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே வந்து இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்ட பிறகு தான் வந்து அரிசி மாவு வந்து சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே வந்து இருங்க. நம்மளுக்கு ஒரு பவுடர் மாதிரி வந்து இது ஆகிடும். ஒரு 10 நிமிஷமே வந்து போதும். இந்த அரிசி மாவை சேர்த்த பிறகு இந்த சூடுலேயே வந்து இந்த அரிசி மாவை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே வந்து இருங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய beetroot பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வந்து கலந்து விட்டாலே வந்து போதும். அந்த சூடு இருக்கும் போதே வந்து கலந்து விட்டுருங்க. இதே மாதிரி வந்து ஒரு பவுடர் மாதிரி. இப்போ நம்ம இதை சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சிட்ட பிறகு நம்மளுக்கு ரொம்ப நைஸ் பவுடராக வந்து இருக்கும். இதை ரோஸ் வாட்டரை வந்து கலந்து யூஸ் பண்ணலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணலாம் இந்த பவுடரு. இது ஒரு நாள்லேயே வந்து ரிசல்ட் வந்து கிடைக்காது. ஒரு 7 டேஸ், ஒரு 2 வீக்ஸ் வந்து வீக்லி 2 டைம்ஸ் ஆவது வந்து யூஸ் பண்ணுங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, கொஞ்சமாக வந்து பீட்ரூட் பவுடரும் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் வந்து கலந்து நம்ம ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுங்க. பசங்களுக்கும் இதே மாதிரி வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இன்னொன்று வந்து பீட்ரூட் பவுடரோட கொஞ்சமாக கடலை மாவு கலந்தும் வந்து ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுங்க. ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாவே வந்து இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.